நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
இறைவா, தாங்கள் கருணை கடல்.
தாங்கள் கருணைக்கடல்.
தாயினும் பரிந்து காப்பவர் நீர் மகாதேவா. தாம் குற்றங்களை பொறுத்து அருள் புரிந்து காத்தீர்கள் பிரபு.
ஹே தேவரிஷி, என் இயல்பு தவம் புரிவதாகும். இந்த தபஸ்வியின் இதயம் மற்ற தபஸ்விகளை நேசிக்கும். உண்மையில் தேவகுரு பிரகஸ்பதி அந்த பார்கவ சுக்கிராச்சாரியன் தீங்கிழைக்காத நல்லார்கள். எவ்வாறு ஆத்மாவை தீ சுடுவதில்லையோ, காற்று சாய்ப்பதில்லையோ, மழை நனைப்பதில்லையோ, அவ்வாறே தபஸ்விகளை தீ சுடுவதில்லை. காற்றோ கனமழையோ கடும் தபஸ்விகளை அசைத்து விடாது. தீமையிலும் ஒரு நல்லது இருக்கிறது. தேவகுரு பிரகஸ்பதிக்கு பார்கவ சுக்கிராச்சாரியனுக்கு பெரிய அக்னி பரீட்சை நடந்தது. இந்த விந்தைக்குரிய அக்னி பரீட்சையின் காரணத்தால் இவர்கள் முன்பை விட அதிக ஆத்ம ஒளி பெறுகிறார்கள்.
தம்முடைய லீலைகள் அற்புதமானது பிரபு. நாராயண நாராயண
பிரபு, பார்கவரின் செயலுக்காக என்னை மன்னியுங்கள்.
விந்தைமிக்க முக்குணங்களுக்கு உண்மையான விளக்கம் சொல்கிறேன் தேவரிஷி. முக்குணங்களை கடந்தவன் நான் அல்ல. ஏனெனில் கோபம் எனது இயல்பாகும். குணம் கடந்தவர் அவர்தான். பார்க்கடலில் வாழுகின்ற பகவான் நாகசேனர் விஷ்ணு, அவர் எனக்கும் பிரபு. கடல் லக்ஷ்மியின் அவதாரம் அவருக்காக நிகழ்ந்தது. ஆகையால் ஏ தேவகுரு பிரகஸ்பதி, பார்கவ சுக்கிராச்சாரியர், தேவரிஷி நாரதரே, நீங்கள் மூவரும் பகவான் விஷ்ணுவை பார்க்கச் செல்லுங்கள்.
பிரபுவை நாங்கள் போய் பரிசோதிக்க வேண்டியிருக்கிறது.
இந்த மாயைக்கு நாம் அனைவரும் அடங்கியவர்கள். உண்மையில் பரீட்சை புரிபவர் யார் என்று நினைக்கிறீர்கள்? இப்போது நடந்து கொண்டிருப்பது அந்த லீலைக்குரியவரின் லீலைகள்தான். அனுபவத்தில் புரிந்து கொள்ளுங்கள். இது பிரபு நம் அனைவருக்கும் வைக்கும் பரீட்சைதான்.
இந்த பரீட்சை நல்ல முறையில் முடிய தமது அருளாசி வேண்டும் எங்களுக்கு மகாதேவரே.
எமது ஆசிர்வாதம் எப்போதும் உங்கள் பக்கம். நன்மை நடக்கட்டும்.
நாராயண நாராயண. வணக்கம் பிரபு விஷ்ணு.
நாரதரே, வணங்காதீர்கள் அந்த விஷ்ணுவை.
பார்கவரே,
தங்களை போன்ற மாமுனிவர்கள் இவரை கண்டவுடன் வணங்குவதால் தான் இவருக்கு கர்வம் வந்துவிட்டது. நித்திரை நியாயமா இவருக்கு? பகவான் உறங்குவதா?
இவரால் தான், ஆம் இவரால் தான் சிருஷ்டிகள் எல்லாம் விஷ்ணு பக்தி என்று சுற்றி கொண்டிருக்கிறது. இல்லையேல் இவரை திரும்பி பார்க்க ஆள் இல்லை. இந்த விஷ்ணுவுக்கு சக்தி என்பது உங்களை போன்றவர்களின் பக்தியால் பொங்கி பெருகின்றது. பொய் பூசையை புகழ்ச்சியை யாசிக்கிறார். இவரை அசுரர்கள் அசுர குருவான நான் வணக்கம் ஏன் செய்ய வேண்டும்? உறங்குவது போல் நடிக்கிறார், வேஷக்காரர். ஆகையால் வாய் கூசாது ஏசுகிறேன். இவர் உறங்குவதற்காகவே பாம்பு படுக்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லோரையும் ஏமாற்றுகிறார். பார்கவனிடமா நடக்கும்?
தேவி, பார்கவ சுக்கராச்சாரியரோ கடினமாக பரீட்சை செய்கிறார்.
ஏ தேவரிஷி, ஏ தேவகுரு, இவரையா பரீட்சை செய்ய வேண்டும் என்கிறீர்கள்? பார்கவனுக்கு இவரை பரீட்சை செய்ய வேண்டிய ஒரு அவசியமும் நேரவில்லை. இவரை முன்பாகவே நான் முற்றும் அறிந்திருக்கிறேன். போதும் தேவகுரு தேவரிஷி, இந்த பொய்யனை பற்றி உங்களுக்கு தெரியாது. இவர் நம்பிக்கை துரோகி, ஏமாற்றுகிறார்.
நாராயண நாராயண.
இவர் மகா மாயாவி, அதனால் தான் அசுரரை ஏமாற்றினார். இவர் வராக ரூபம் எடுத்து இரண்யாட்சனை மயங்க வைத்து அவனை கொன்று விட்டார். இந்த கபடக்காரர் நரசிங்கனாக பொய் தோற்றம் எடுத்து இரண்யகசுவை வதைத்தார். அப்போது அரக்கர்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இப்போது நான் பொறுக்க மாட்டேன், போக மாட்டேன். பயங்கர விஷ்ணுவை பழி வாங்குவேன்.
என்ன விந்தை தேவி! சுக்கராச்சாரியரின் நாக்கு எப்படியெல்லாம் விஷம் கக்கும் பாம்பு போல பகவான் விஷ்ணுவை கோபப்படுத்த புண்படுத்துகிறது.
இப்படியாக சுக்ராச்சாரியார் அந்த பிரகஸ்பதி இணைந்து பிரம்மதேவரை மகாதேவரை பரீட்சை செய்தனர். அதே போல இப்போது பகவான் விஷ்ணுவுக்கு பரீட்சை தொடங்கியது. நோக்கம் நல்லதற்காகத்தான். பாரபட்ச முறையில் பரீட்சை நடத்த ஏற்றபடி தேவகுருவுடன் அசுரகுரு சுக்ராச்சாரியார் சேர்ந்து இந்த நாடகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்.
அசுரகுரு என்ற முறையிலே நான் இந்த விஷ்ணுவை தரக்குறைவாக பேசுகிறேன். உலகம் அனைத்துக்கும் இதை நிரூபித்து காட்டுவேன். இந்த விஷ்ணு எங்கும் நிறைந்தவர் இல்லை. இவரை அர்ப்பணித்தால் நமக்கு ஏதும் பலன் இல்லை.
நாராயண நாராயண. பார்கவர் பகவானை இப்படியெல்லாம் பேசுகிறாரே.
இவர் ஒன்றும் பகவான் இல்லை, அப்படி ஒரு பிரம்மைதான். ஆகையால் பார்கவன் இங்கே சபதமிட்டு சொல்கிறேன், பார்கவன் இப்போதே இந்த கபட விஷ்ணுவை வதம் செய்தே தீருவேன். ஆம், நான் இந்த கபட விஷ்ணுவை வதம் செய்தே தீருவேன். விஷ்ணு!
ஹே சர்வேஸ்வரா, தாம் பார்கவ சுக்கராச்சாரியரையும் எம் இருவரையும் மன்னியுங்கள். பார்கவ சுக்கராச்சாரியார் தம்மை தூஷணைகளால் தாக்கினார். அதை பார்த்துக் கொண்டு நாங்கள் நின்றோம். பயங்கர பாவம் இது. அற்பர்களை மன்னித்து விடுங்கள் பிரபு, மன்னித்து விடுங்கள் எம்மை.
தேவரிஷி, மன்னிப்பு கேட்க வேண்டியது நான் அல்லவா? என்னை மறந்த நிலையில் இருந்ததால் மூவரும் வந்து நின்றதை கவனிக்காமல் இருந்தேன். வந்தவரை வாயார வரவேற்று நலம் விசாரிப்பது மரபல்லவா? அதை நான் மீறிவிட்டது குற்றம்தானே? ஆகையால் மூவரிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கத்தான் வேண்டும்.
இதென்ன சொல்கிறீர்கள் பிரபு? பக்தனிடத்தில் பகவான் நியாயந்தானா மன்னிப்பு கேட்டால்?
தம்மை போன்ற ரிஷி முனிவர்கள் மகாத்மாக்களும் தான் பெருமைக்குரியவனாக என்னை வளர்த்தீர்கள். தம் போன்றோரின் பக்தியால் தான் நான் சக்தி பெறுகின்றேன். ஆகையால் தாம் மூவரும் என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தாம் எங்களை வெட்கப்பட வைக்காதீர் பிரபு. தாம் விரும்பினால் எங்களை சபித்து விடுங்கள், கொல்லுங்கள் பிரபு, எங்களை வெட்கப்படுத்தாதீர்கள்.
அன்பினால் சொல்லுகிறேன். அன்புக்கு நான் அடிமை அல்லவா? உலகத்தின் நலனுக்காக யாராயினும் என்ன எந்த பாதிப்புக்கும் அஞ்சாது துணிந்து நல்லது செய்தார்களானால் அவர்கள் என் பார்வையில் பகவானுக்கே பகவானைப் போன்றவர்.
தமக்கு ஈடில்லை பிரபு, தமக்கு ஈடில்லை. தம்மை எதுவும் பாதிக்கவில்லை. தாம் உண்மையாகவே குணம் கடந்தவர்.
பகவான் சிவனே தம்மை பற்றி இப்படித்தான் சொன்னார். அது உண்மைதான்.
தாம் நிர்குண நிர்மலன்தான் பிரபு.
எங்கும் நிறைந்தவரே, எப்படி புகழ? சத்திய நித்தியன் நீங்கள்தானே. ஆகையால் தமக்கு காம குரோதங்கள், மத லோபங்கள், மோக மயக்கங்கள் கிட்ட நெருங்காது.
ஹே பிரபு, இந்த மூ உலகிலுமே தாம் தாம் உண்மையில் பிரபு என்பவர். இது விஸ்வரூபம் போன்ற காட்சி. உண்மையாக தாமே சாலச்சிறந்தவர்.
ஹே தேவரிஷி, ஹே தேவகுரு, ஹே அசுரகுரு, முழுமையாக இருப்பதும் நான், பிரிந்த பிரிந்த ரூபங்களாக இருப்பவனும் நானே. பிரம்மா, விஷ்ணு, மகேசர் உலகை வழிநடத்தும் ரூபங்கள். உண்மை எதுவெனில் மூன்றாக நிற்கின்ற ஒன்றான பொருள் நான்.
எமக்குள் சின்னவர் இல்லை, பெரியவர் இல்லை. விஷ்ணுவே பிரம்மாவும் விஷ்ணுவே மகாதேவரும். ஹே ரிஷிகளில் சிறந்தவரே, மூவரையும் பார்த்ததில் நான் மகிழ்கிறேன். வரம் கேளுங்கள், என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள்.
வரம் கேட்கும் விருப்பத்தில் நாங்கள் மூவரும் வரவில்லை.
மூவரும் விரும்புவது சமுத்திரம் கடைந்த போது வெளிப்பட்ட தேவி லட்சுமிக்கு தாம் ஏற்றவர்.
ஹே தேவகுரு, தேவி லக்ஷ்மி உண்மையில் என் அம்சம்தான். சிருஷ்டி காரியங்களுக்காக நான் அவளை உருவாக்கினேன். தேவி லக்ஷ்மி எனது ஆதாரம்தான். விஷ்ணு புருஷன், லக்ஷ்மி எமது பிரகிருதி. நானே பிரம்மனும் அவள் என் மாயை. ஹே மகாத்மாக்களே, அகிலங்கள் ஜெகஜனனி இல்லாமல் என்றும் இயங்காது. தேவி மகாலட்சுமிதான் மகாசக்தி துர்கா, யோக மாயை, மகாகாளி, சரஸ்வதி. அவர்கள் அழகு அத்தனையும் இயற்கையின் வித்துக்கள், உலகை இயங்க வைக்கும் சக்திகள், வளர்ச்சியை தொடர வைக்கும் முன்னேற்றங்கள்.
தம்முடைய லீலைகளே அற்புதங்கள் பிரபு. தேவி லட்சுமி தமக்குத்தான் உரியவள்.
இனிமேல் எங்களுக்கு உத்தரவு கொடுங்கள் பிரபு. தமக்கும் தேவி லட்சுமிக்கும் நடக்கவிருக்கும் திருமணத்தை பற்றிய சுப செய்தியை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும்.
பிரபு, பிரம்மா, மகேஸ்வரர் பிரிவு, பொறுப்பு பிரகிருதியின் இயல்புகளுக்கு ஏற்றபடி குணங்களால் உருவாகி வெளிப்பட்ட உருவங்கள் தானே. அனைவரும் விஷ்ணுவே எல்லாம் என்று சொல்கின்றனர். பிரபு, இந்த மூன்று உருவங்களும் தம்முடைய ரூபத்திலிருந்து வெளிப்பட்டவை.
தேவி மகாலட்சுமி, பிரம்மாவும் சிவனும் உன்னுடையவும் என்னுடையவும் இருவருடைய அம்சம்தான். எமது அம்சமானது புருஷ ரூபம். தேவி லக்ஷ்மி உன் அம்சம் பிரகிருத்தியாகும். ஆனால் விஷ்ணு என்னுடைய உருவமாக, என்னுடைய அம்சமாக வெளிப்பட்டவர். ஆகையால் அவரும் குணம் கடந்தவர்.
பிரபு, தம்முடைய லீலை, தம்முடைய எண்ணங்களை யார் அறிவார்?
வணக்கம் தேவி லட்சுமி.
வணக்கம் தேவி லட்சுமி.
நாராயண நாராயண. வணக்கம் தேவி லட்சுமி.
ஏ தேவி லட்சுமி, மூவரும் சென்று திருமூர்த்திகளை பரிசோதித்தோம். நாங்கள் முடிவெடுத்த நிலை தெய்வங்கள் மூன்றிலுமே பாற்கடலில் உரைகின்ற அனந்த சயன பகவான் விஷ்ணுதான் குணம் கடந்தவர்.
இனிமேல் தமக்கு பகவான் விஷ்ணுவேதான் ஏற்கத்தக்கவர்.
ஏ தேவி லட்சுமி, எங்களுக்கு ஆணை கொடுத்தால் நாங்கள் பகவான் விஷ்ணுவுக்கு தம்முடைய திருமணத்தை பற்றி பேசலாம்.
நாராயண நாராயண.
தேவர்களே, அசுரர்களே, பகவான் சிவசங்கரரே சொல்லிவிட்டார். அது பரிசோதனை மூலம் நிரூபணமாகிவிட்டது. மூவரில் பகவான் விஷ்ணுவே குணம் கடந்தவர். இனி நாம் தேவி லட்சுமி பகவான் விஷ்ணுவின் திருமணத்தை பற்றி தீர்மானிக்க வேண்டிய நேரம்.
தேவி லட்சுமியின் திருமணத்தை பற்றி சொல்ல பகவான் விஷ்ணுவை பார்க்க யாரையாவது அனுப்ப வேண்டுமே.
பிரபுவிடம் யாரை அனுப்ப? கல்யாணத்தை பற்றி சொல்ல தேவி லக்ஷ்மியிலும் யாரும் சிறந்தவரில்லை.
தேவி லட்சுமிக்காக நான் பேச வந்திருக்கிறேன்.
தாம் யார்? தேவி லக்ஷ்மிக்கு தாம் யார்?
நான் சமுத்திரராஜன். பார்கவ சுக்கராச்சாரியரே, தேவகுரு பிரகஸ்பதியே, எங்கள் தேவரிஷி நாரதரே, அனைவருக்கும் எனது வணக்கம். மகேந்திரா, நான் சமுத்திரராஜன். தேவி லட்சுமி சமுத்திரத்தின் கர்ப்பத்திலிருந்து வந்தவள். ஆகையினால் நான் தேவி லட்சுமியை பெற்றவன்.
பொதுவாக தேவி லட்சுமியோ கருவில் பிறக்காதவள்.
பிதா என்ற பொறுப்பினை ஏற்க கருவில் பிறக்க வேண்டிய அவசியமில்லை. தேவி லட்சுமி சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட காரணத்தால் என் மகள் என்று சொல்லப்படுகிறாள். அந்த பெயருக்கு ஏற்றாற்போல் கன்னிகாதானமும் நானே செய்ய வேண்டும்.
திருமணத்தின் பேச்சை நடத்த முக்கியமானவரை அனுப்புவதற்கு முடிவெடுக்க வேண்டியது நான் தான். ஏ கடலரசனே, தாம் உண்மையில் தேவி லட்சுமியை பெற்ற தந்தை இல்லை. ஆகையினால் திருமணத்தை பற்றிய பேச்சு எடுப்பதற்கு முன்னால் தாம் தேவி லட்சுமியின் அனுமதி பெற வேண்டியிருக்கிறது.
ஆமாம், அனுமதி பெற வேண்டியதே.
அனுமதி பெற வேண்டியதே.
தாம் சொன்னபடியே ஏற்றுக்கொள்கிறேன்.
வணக்கம் கடலரசே.
வணக்கம் தேவி.
தாம் என்னை மகள் என்கிறீர்கள். மகள் தந்தையை வணங்குவாள். அப்பா மகளை வணங்குவதில்லை. மகளுக்கு ஆசிர்வாதம் செய்வார்.
ஹே தேவி, சிறந்தவர்கள் தமக்கு இளையவர்களை வாழ்த்துகிறார்கள். இப்போது தாம் இருப்பது தெய்வ ரூபத்தில். தாம் நான் வணங்க வேண்டியவர். அதன்படி தம்மை இந்த தெய்வ ரூபத்தைக் கண்டு ஆசிர்வதிக்க கூடாது. இனிமேல் தாம் இந்த தெய்வ ரூபத்தை களைந்தால் அப்போது நான் ஆசீர்வாதம் செய்வதற்கு ஏற்ற தகுதி பெறுவேன்.
நடக்கும்.
நாராயண நாராயண.
மகளுக்கு தந்தை என்ற முறையில் ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
கல்யாணம் பெறுக. என் மகளே லக்ஷ்மி, மகிழ்வோடு உனது ஆசை அனுமதியுடன் உன் திருமணம் குறித்து பேசுவதற்காக செல்கிறேன். இப்போது உன் திருமணம் நல்ல முறையில் நடக்க அருளை விரும்புகிறேன். ஆகையினால் என் மகளே, நீ விவாகம் நடக்கும் வரை பணிப்பெண்களோடு சமுத்திரத்திற்குள் இருக்க வேண்டும்.
தந்தையே, அப்படியே இருக்கிறேன்.
தாதிகளே,
கட்டளை இடுங்கள்.
என் மகள் லக்ஷ்மியை சமுத்திர மாளிகைக்குள் அழைத்துச் செல். அவளுக்கு திருமண அலங்காரங்கள் செய்.
தங்கள் ஆணைப்படியே அரசே. வாருங்கள் ராஜகுமாரி. வணக்கம் என் தந்தையே.
Jayalakshmi Mata.